Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் கோயில் திருவிழாவை தான் பார்க்க போகிறோம். தருவை ஆறுபடை பாலமுருகன் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு எங்கள் கோயிலில் வந்து விளையாட்டு போட்டிகள் நடந்தது. அதைத்தான் இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஸ்டேஜாக விளையாட்டு போட்டி நடந்துகிட்ருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ராக் ஜம்ப் வச்சாங்க. அப்புறமா வந்து குச்சங்காலி பறக்குதல் நடந்துகிட்ருக்குது. அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கேம்ஸ் போயிட்டுருக்குது. முடிஞ்ச அளவு நான் ஃபுல்லாக தான் கவர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன்.
அதை எடுத்து ரவுண்டுக்குள்ள வை, ரவுண்டுக்குள்ள வை, ரவுண்டுக்குள்ள வை.
1 2 1 2 1.
வேறு அனுஷ்கா போய் உட்காரு, சொன்னா கேளு.
இல்ல இது.
ஏய், கை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க பிள்ளைகளை.
ஐயோ.
இன்னும் ஒண்ணுதான், இன்னும் ஒண்ணுதான்.
சே, என்ன ஓட்டம் ஓடுது எல்லாம். கோட்டுக்கு வெளியில போக கூடாது, கோட்டுக்கு வெளியில போக கூடாது.
மெதுவா எங்க.
ஏ, ஒண்ணு ஒண்ணு.
ஒண்ணு ஒண்ணு.
செகண்ட் இயர் அருளானந்த்.
இப்போ வந்து ஒரு ஸ்டேஜாக வந்து ஃப்ராக் ஜம்ப்பு, குச்சங்காலி பறக்குதல் கேம் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜ் பிள்ளைங்களுக்கெல்லாம் பாட்டிலில் நீர் வைத்தல் போட்டி போயிட்டுருக்குது. இதுதான் அடுத்தடுத்து வரும் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு.
பக்கத்துல வச்சிருக்க வேண்டியது.
நிறைய போகுது. ஓட்ட போட்டி ஒன்றும் வைக்கல, இல்லை ஓடட்டும்.
அச்சு மெதுவா ஊத்து, மெதுவா ஊத்து. அச்சு இப்படி ஊத்து. அப்படி அப்படி. இல்ல, கீழே இப்படி வா, கீழே இப்படி வா, கீழே இப்படி வா, கீழே இப்படி.
அங்கதான் வருது.
மெதுவாகுது.
இது சாப்பாடு பிஸ்கட் சாப்பிட போட்டு பிஸ்கட் நான் அதில் ஒன்று வச்சிடறேன்.
ஏ, தண்ணி ஒழுங்கா விடு. ஓடு ஓடு ஓடு. பாட்டில பத்து, பாட்டில பத்து, பாட்டில பத்து.
பாட்டில் கீழே பிடிமா, கீழே கீழே பிடி. ஆ, ஊத்து ஊத்து.
அழகா ஊத்து.
ஊத்து ஊத்து ஊத்து, ஓடு ஓடு. கீழே பிடி, கீழே பிடி, கீழே பிடி. மெதுவா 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 வா, மெதுவா வா. ஓடு, ஓடு. ஏ, ஓடல. அண்ணா, ஓட சொல்லி கொடுங்கடா.
அழகா சிந்தாம ஊத்து.
சிந்தாம ஊத்து, நீ வந்துரு. ஓடு ஓடு ஓடு.
ஓடு ஓடு
ஓடு ஓடு ஓடு. சீக்கிரம் ஓடி போ.
அடுத்தவங்கள பார்க்காதீங்க, உங்களுக்குள்ள மட்டும் கொடுங்க. எல்லாம் ஒரு கரண்டி கொண்டு வந்துட்டு போ. ஓடு.
டேய், கீழே சிந்தாம ஊத்து.
முடிஞ்சு, ஃபர்ஸ்ட் முடிஞ்சு.
மெதுவா அழகா ஊத்திரு, அழகா ஊத்திரு. ஏ ஃபர்ஸ்ட்.
நீங்க வாங்க. என்ன ஒருக்க ஓடி வா. பைய ஊத்து, பைய ஊத்து.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடு ஓடு. ஒரே ஒரே தான், ஒரே ஒரு தான். சீக்கிரம் ஓடு.
இல்ல, வெளியில போ, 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 போ.
இல்ல இல்ல இல்ல, இல்ல, போ, இன்னும் போ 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 போ. நிறைய நிறைய நிறைய.
வெளியில போ.
ஆ.
செகண்ட்.
அடுத்தது வந்து பிஸ்கெட் சாப்பிடும் போட்டி. ஒரு நிமிஷத்தில் வந்து 5 பிஸ்கெட் சாப்பிடணும். ஒவ்வொரு பிஸ்கெட்டாக தான் சாப்பிடணும். நிமிஷ கணக்குன்னு வச்சாங்க. ஆனால் பட் அப்படி வேண்டாம், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு பிஸ்கெட், ஒரு பிஸ்கெட்டை சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அடுத்த பிஸ்கெட்டை வாயில் வைக்கணும்.
விக்கிரம் விக்கிரம் பிறகு கொஞ்சம் நீங்கங்கண்ணா.
அப்படி ஒவ்வொரு பிஸ்கெட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபைனலாக வாயிலையும் யாருக்கும் பிஸ்கெட்டும் இருக்கக்கூடாது. வாய் திறந்து காமிக்கணும்.
தண்ணி கொடுத்தா ஈஸியா முடிச்சிடலாம்.
அப்படி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸு. அந்த கேம் தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம அடுத்த கேம் பார்க்கலாம்.
குவாந்தோட தண்ணி கொடுக்க இல்லை, பிறகுதான் தண்ணி கொடுத்துருங்க.
தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சா அப்ப எல்லாம் போற வச்சு குடிச்சிருவானே. வாயில தண்ணியை வச்சுட்டு போற வச்சுருவான். ஒண்ணு தின்ன பிறகுதான் அடுத்தது வாயில வைக்கணும். ஒண்ணு விழுங்கின பிறகுதான் அடுத்தது வாயில வைக்கணும்.
மாமா அடுத்து வைக்கிறது வேண்டாம், வேண்டாமா? அடுத்த ஸ்டேஜுக்கு வேண்டாமா?
அடுத்த ஸ்டேஜ் யாருக்கு?
அடுத்த ஸ்டேஜ் பிள்ளைகள் பசங்களுக்கு.
பெரிய பெரிய பிள்ளைகளுக்குலாம் வேற விளையாட்டு. இது
வேற விளையாட்டு. இது சின்ன பிள்ளைகள்.
ஸ்பூன் வேணும்ல.
அவங்கள பாட்டுல நீர் இறக்கி விட்டுருவோம். இன்னைக்கு வேற வழி இல்லை. மாலை மாதிரி போயிட்டு லெமனை எவன் போய் தேடுவான்?
அவங்களுக்கு புல்லப்ஸ் ஒண்ணு இருக்கு, பாட்டில் தண்ணி.
சீக்கிரம் சாப்பிடுங்க. என்னடா இது, ஒரு நேரம் சாப்பிட்டு முடிக்கவே இல்லை. 5 பிஸ்கெட்டை வச்சுட்டு இருக்குது. முடிஞ்சா? ஒன் டே முடிஞ்சா?
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும். நீங்க பொறுமையா சாப்பிட்டு முடிங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா.
ஒரு ஆள் சாப்பிட்டாச்சு. சாப்பிடா.
நீங்க ரெண்டு பேரும் பொறுமையா சாப்பிட்டுட்டு கிளம்புனா போதும்.
சிந்தாம ஊத்து.
நீ கையில இருக்க பிஸ்கெட்டை கொண்டா. நீ ஒண்ணு வச்சிருக்கல, ஒரு பிஸ்கெட் கொண்டா.
அத வாங்க, நீங்க நில்லு.
ஏ பாட்டில் விடு. ஐயோ தண்ணி எங்க போச்சு? ஐயோ ஒன்னும் விட இல்ல. ரெண்டும் கொள்ளலாம், ரெண்டும் கொள்ளலாம்.
அழகா ஊத்து, மெதுவா மெதுவா மெதுவா, பொறுமையா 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 ஊத்து. ஆ போ.
மேல வருது. மெதுவா விடு.
பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து.
தண்ணி வருது நேரா உச்சி. உச்சியா விடு.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
குயிக்கா விடு.
மெதுவா மெதுவா வா, மெதுவா வா. போகும்போது ஸ்பீடா ஓடு.
முடிஞ்சு முடிஞ்சு.
ஆ first second.
ஊத்தாங்க, பாட்டில பார்த்து விடுங்க. பாட்டில பார்த்து உள்ள விடு. ஓடு.
மெதுவா மெதுவா.
பாட்டில பார்த்து பார்த்து விடு.
கீழே பிடிக்க.
பாட்டில பார்த்து விடு.
டேய் இப்படி விரிச்சு வைடா, அப்பதானே தண்ணி வரும்.
பார்த்து விடு, பார்த்து விடு, பாட்டில பார்த்து விடு.
மெதுவா வா,
வாய்ப்புகள். மெதுவா மெதுவா
மெதுவா மெதுவா மெதுவா மெதுவா மெதுவா.
ஃபர்ஸ்ட் வெளியில வெளியில வந்துரு, வெளியில வெளியில.
First. வெளியில வந்துரு ஃபர்ஸ்ட்.
உன் பேர் என்னது?
மெதுவா. ஆ செகண்ட்.
மகேந்திர சுமேஷ்.
எல்லாருக்கும் முடிஞ்சிடலாமா? எல்லாருக்கும்.
அப்படி நில்லு நில்லு, ஒரு போட்டோ எடுக்கேன். நீங்கங்க இதெல்லாம் குட்டீஸ் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க.
பல்ல கொஞ்சம் மூடப்படாத ஓட்ட பல்ல.
அப்புறமா வந்து மெமரி கேமு. இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் கொடுப்பாங்க. அதில் இருக்க திங்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு மெமரியில் வச்சுக்கணும். அங்கே போனோன்னே கடகடா சொல்ல சொல்லுவாங்க, கடகடா சொல்லணும். யார் ஸ்பீடாக ஃபுல்லாக எல்லா திங்ஸும் சொல்கிறாங்களோ இல்லை எத்தனை திங்ஸ் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து. நிறைய சொன்னவங்களுக்கு ஃபஸ்ட்டு, கொஞ்சம் கம்மியாக சொன்னவங்களுக்கு செகண்டு. அதான் இந்த கேமு.
கேனுக்குள்ள மூடில. ஆ ஓகே. ஆ.
கொஞ்சம் நீங்குங்க.
சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவுடைய மாநிலங்கள் எத்தனை, எத்தனை யூனியன் டெரிட்டரி? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளது, எத்தனை யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு?
ரைஸ் சொல்லு.
சொல்லு, சொல்லு, ஒண்ணு. 7 யூனியன் டெரிட்டரி, 28 மாநிலம். சரி, இருக்கட்டும். அடுத்து வேற யாராவது சொல்லுறீங்களா? வேற நீ உனக்கு ஆன்சர் அது. அடுத்த
அடுத்த ஆளு.
32 மாநிலம், யூனியன் டெரிட்டரி. சரி.
ஐஸ்வர்யா.
இந்த 4 பேரும் சொல்றதுமே தப்பு தான். நான் ஆன்சர் சொல்லிடுறேன். 28 மாநிலம், 8 யூனியன் டெரிட்டரி. சரியா? இது எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க முதல்ல. நம்ம இதுல வந்து நம்ம இந்தியால இருக்கோம்னா இந்தியால 28 மாநிலம் இருக்கு, 8 யூனியன் டெரிட்டரி இருக்கு. சரியா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க. யாரும் பிரைஸ் கிடையாது. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின். சரியா? வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எத்தனை, அந்த எத்தனை மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்கள்? அது சொல்லவும் செய்யணும், என்னென்ன மாநிலம்னு சொல்லி சொல்லணும். நம்ம இந்தியால செவன் இது வடகிழக்கு மாநிலங்கள் வந்து அந்த செவன் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடம், அது 7 மாநிலம். அந்த 7 மாநிலங்கள் என்னது அதுக்கு பெயர் சொல்லணும்.
Try try
இந்த பிரைஸ்ல வந்து யார் அதிகமா மாநிலங்கள் சொல்றீங்களோ அவங்களுக்கு அந்த பிரைஸ் கொடுக்கணும்.
try try.
எல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ல 10ஆம் கிளாஸ் வரை உள்ள புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் தான் அவ்வளவு. வேற நாங்க வெளியில இருந்து வேற எங்கேயும் போய் எடுத்துட்டு வரல. நமக்கு நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய உண்மைக்குமே எல்லாரும் படிச்சு பாருங்க, 10ஆம் கிளாஸ் வரை உள்ள புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்.
அக்கா
வடகிழக்கு மாநிலங்கள்ல ஹையஸ்டா சொன்னீங்கன்னா அந்த பிரைஸ் உங்களுக்கு. ஒரு சொல்லு, அதை சொல்லு. நீ சொன்னால எல்லாரும் சும்மா இருந்தீங்கன்னா வராது. எல்லாருக்கும் இந்த கொஸ்டின் தெரியும். ஆனா யாரும் வெளியில சொல்லாம இருக்கீங்க, அவ்வளவுதான். அருணாச்சல் பிரதேசா ஒன்று. ஓகே, ஆன்சர் யோசி. பக்கத்துல என்னது இருக்குன்னு மேப்பை கண்ணுக்குள்ள கொண்டு வா, கரெக்டா ஆன்சர் வந்துட்டே இருக்கும் நம்மகிட்ட. நீ உனக்கு படிச்சிருப்பா இல்ல மேப், அந்த மேப்பை கண்ணுக்குள்ள கொண்டு வா, அப்படியே ஒரு ஆன்சர் தன்னால வரும் என்று சொல்லியிருக்காங்க. அருணாச்சல் பிரதேசம் ஒண்ணு சொல்லியிருக்கா. ஒரு பிரைஸ் ஒன்று வந்து அவங்களுக்கு. மூணாவது கேள்வி. சரியா? லட்சத்தீவு ஒரு தீவு இருக்குல்ல, இந்த தீவு வந்து எந்த கடற்கரை, எந்த அதாவது நமக்கு ஒரு 2-3 கடற்கரை இது இருக்கு, கடல் இருக்கு நமக்கு இந்தியால. ஒரு 3 கடல் நமக்கு நம்மளை கிராஸ் பண்ணுது. இது வந்து லட்சத்தீவு எந்த கடல்ல அமைந்திருக்கு?
ஈஸியா ட்ரை பண்ணுங்க. ஆள் சொன்னோன்னு சொன்னாலும் ஆப்ஷன் மொத்தம் மூணு தான் இருக்கு. அதுல ஆப்ஷன் எங்க?
இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரேபியன் சி.
வங்காள விரிகுடா,
இந்த 3 கடல்ல டக்குன்னு சொல்லுங்க, யாரு ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ அவங்களுக்கு தான்.
அரபியன், இந்தியன் ஓஷன், வங்காள விரிகுடா.
அரபிக்கடல். அப்போ ஒண்ணு ஒண்ணு சொல்லிருக்கா.
ஒண்ணு, ரெண்டு. அடுத்து என்ன ஃபர்ஸ்ட்?
அந்த ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க தான். நம்ம இப்போ சமீபத்துல வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு இந்த காலை உணவு திட்டம் ஒண்ணு தொடங்கினாங்க இப்போ. அது வந்து எத்தனாம் கிளாஸ் வரை உள்ள பிள்ளைக்கு அந்த ஸ்கூல்ல வந்து சாப்பாடு கொடுப்பாங்க?
1 to 5. அதாவது பிரைமரி ஸ்கூல்ல உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து 1 to 5ஆம் கிளாஸ் உள்ளவங்களுக்கு.
அஜிதா அஜிதா.
இதோட முடிஞ்சது அந்த 5 கொஸ்டின். இன்னைக்கு நாளைக்கு இதே மாதிரி ஒரு 20 கொஸ்டின் உள்ள ஒரு டெஸ்ட் இருக்கு உங்களுக்கு, சரியா? அதுல எழுதுனீங்கன்னா ஒரு பெரிய நல்ல பிரைஸ் இருக்கு. உங்க வாழ்க்கையில அது தேவை. அதை இன்னையில இருந்து இங்க தொடங்குங்க. அந்த மாதிரி உள்ளது. நம்ம தமிழ்நாட்டுல உள்ள மாநில அந்த மாவட்டங்கள்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டுல உள்ள மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் அந்தந்த மாவட்டத்துக்குடைய பெயரையே வந்து கேபிட்டலா வச்சிருப்பாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு பேர் தான் கேபிட்டலா இருக்கும். ஒரு 2 மாவட்டத்துக்கு மட்டும் அந்த கேபிட்டல் வந்து வேறையா இருக்கும். அந்த 2 மாவட்டம் என்ன? ட்ரை பண்ணுங்கப்பா. இதுதான் நமக்கு பேஸ் எல்லாத்துக்கும். இனி வந்து நீங்க வந்து அடுத்த இதுக்கு போகணும்னா எல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் போக முடியும். ஆனா இது எல்லாம் வெளியில இருந்து எடுக்கல, நம்ம அவ்வளவு 6ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் உள்ள புக்குக்குள்ளதான் இருக்கு கொஸ்டின். அவ்வளவு கொஸ்டின் நெட்ல போட்டு பாருங்க, அவ்வளவு கொஸ்டின் தான். நீங்க அடுத்தது இன்னைக்கு 5 கொஸ்டினுக்கு நாளைக்கு 10 கொஸ்டின் தான் தேடுவீங்க. தேடலாம், கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ரெண்டே ரெண்டு மாவட்டத்துக்கு பேர் வந்து அந்த மாவட்டத்துக்கு பேர் தான் கேபிட்டல் இருக்காது. ரெண்டு தமிழ்நாட்டுல உள்ள 2 மாவட்டத்துக்கு வந்து அந்த பேர்ல கேபிட்டல் இருக்காது. மாவட்டத்துக்கு வந்து கேபிட்டல் நாகர்கோவில். இப்ப திருநெல்வேலி கேபிட்டல் எடுத்தீங்கன்னா திருநெல்வேலி தான் இருக்கும். தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா தூத்துக்குடி, மதுரை கேபிட்டல் எடுத்தீங்கன்னா மதுரை, விருதுநகர் தான் விருதுநகர், எல்லாத்துக்கும் இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து நாகர்கோவிலும், நம்ம இது இருக்குல்ல, நம்ம நீலகிரி மாவட்டம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கோம், ஊட்டி போயிருக்கோம்ல, அதோட கேபிட்டல் வந்து நீலகிரி, அதாவது நீலகிரியோட கேபிட்டல் உதகமண்டலம். இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் கேபிட்டலோடைய நேம் வந்து வேற, சரியா? லாஸ்ட் கேள்வி இது. நம்ம இப்போ சமீபத்துல நீங்க சும்மா
குடியரசு தலைவர் பேரு.
இப்போ நம்ம மழை பெய்யுது இல்ல, இந்த இப்போ ஒரு மழை பெய்துட்டு இருக்குல்ல, இப்போ சரி, இப்போ நமக்கு ஜூன் 1ஆம் தேதி தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் போடுவாங்க, நம்ம ஸ்கூல் புக்லயும் படிச்சிருக்கோம். இது என்ன பருவ காற்று?
என்ன பருவம்?
அண்ணே சும்மா என்ன,
ரொம்ப யோசிச்சு
இது என்ன பருவ காற்று? அதாவது நம்ம ஜூன் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை. நம்ம இந்தியாவில வந்து ஒரு ரெண்டு மன்சூன் உண்டு. அதுல என்ன மன்சூன் இங்கிலீஷ்ல கேட்டா இது என்ன மன்சூன்?
அக்கா
இது பருவ காற்று. தென்மேற்கு.
சரி, ஐஸ்வர்யா ஃபர்ஸ்ட், அஜிதா செகண்ட். முடிஞ்சு அஞ்சு கடி. ஐஸ்வர்யா ஃபர்ஸ்ட்.
இது வந்து அடுத்த ஸ்டேஜ் பிள்ளைங்களுக்குள்ள மெமரி கேம் தான். இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறைய திங்ஸ் கூட வச்சுருக்காங்க.
நல்லா கவனமா பாரு என்னென்ன இருக்குன்னு.
இதுவும் சேம் தான். பார்த்துட்டு நம்ம அங்கே போய் கடகடா யார் கொஞ்சம் நிறைய சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ், அடுத்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக சொல்கிறவங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் வரும்.
அது இதெல்லாம் தரோடாது அண்ணா.
போங்க.
அதுக்கப்புறம் தீப்பெட்டி,
சொல்லு, அது நீ தான் சொல்லணும். அவ்வளோதானா? சரி.
அப்புறம் பெரியவங்களுக்கு வந்து எல்லாருமே கலந்துக்கலாம். பெரியவங்க பால் பாசிங் கேம் இதுவும் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இது வந்து நான் வந்து அதே வாய்ஸோடு தான் கொடுத்துருக்கேன். லைவாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
சவுண்ட் ஆகுது. பால் போட்டும். ட்ரையல், ட்ரையல், ட்ரையல். போட்டு, போட்டு, போட்டு. இப்ப யாரு கையில பந்து இருக்கு? அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள். போட்டு, போட்டு, பந்து போயிட்டு இருக்கட்டும். அவுட்டு. அடுத்த ஆள், அடுத்த ஆள், வரட்டும், வரட்டும். டக்கு, டக்குன்னு. போட்டு, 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 போட்டு. போட்டு, போட்டு, போட்டு. அடுத்த ஆள், அடுத்த ஆள். அடுத்த ஆள். யாரும் பந்தை வாங்க மாட்டாங்க. பந்தே ஆகாது, பந்தே ஆகாது, பந்தே ஆகாது. சரி. அடுத்த, அடுத்த, அடுத்த.
நீங்க.
யார், யார்?
சரி, சரி, சரி. அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
அவுட். அவுட்.
யாரும் பந்த வாங்க மாட்டாங்க. பந்தே ஆகாது, பந்தே ஆகாது, பந்தே ஆகாது. சரி. அடுத்த, அடுத்த, அடுத்த.
நீங்க.
யார், யார்?
சரி, சரி, சரி. அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
அவுட். அவுட்.
<laughs>
இவங்க அவுட்டு. இவங்க நீங்க இல்ல இல்ல, அவதான் நீ விட்ட பிறகு நீங்க குடுக்குறீங்க.
நான் முன்னாலே
கையில இல்ல, விசில் விட்ட பிறகு குடுக்குறாங்க.
கொஞ்சம் தள்ளி தள்ளி விடுங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி விடுங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லு, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ,
ஏக்கா, இடையில ஒரு ஆள் நிக்க.
அவங்க இல்ல, அவங்க அவுட் இல்ல.
இடையில ஒரு ஆள்.
ஆ, சரி சரி. ஆ, அவுட்டு.
கையை எடுத்து வைங்க எல்லாரும். யார்?
சரி, இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொடுங்க, குடுத்துட்டு இருங்க.
இல்ல, இது ஒரே கைக்குள்ள நிக்க. தள்ளுங்க கொஞ்சம், தூக்கி தூக்கி போடட்டு. தள்ளி தூக்கி தூக்கி போடு.
தள்ளி.
அப்படி போடுங்க.
இப்படியே வச்சு.
அப்புறமா வந்து பெரியவங்களுக்கான பாட்டில் நீர் இழுக்கும் போட்டி. இது வந்து வரிசையாக ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்காக எடுத்து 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 கொடுப்பாங்க. ஃபைனலாக வரவங்க பாட்டிலில் ஊற்றணும். ஃபைனலாக வரும்போது கொஞ்சமாக தான் தண்ணி வரும். இதுதான் அந்த கேமு. இதோட அந்த கேம்ஸ் எல்லாமே முடிஞ்சுது.
எல்லா தண்ணியும் கீழே ஊத்துது.
ஸோ இந்த வீடியோ எங்களோட கோவில் திருவிழாவில் நடந்த விளையாட்டு போட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த இது எங்கள் கோவிலில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தது அப்படிங்கிற வீடியோ கண்டினியூஷனோட வந்துட்டுருக்கோம். ஸோ வீடியோவை டெய்லி அப்டேட்டாக கொடுத்துட்ருக்கோம், பாருங்கள் மறக்காமல். Tata, bye bye.
இது நல்லா வருது தண்ணி. இந்த பக்கம் நல்லா வருது.
நேரா கீழே உட்காந்து நீங்க எல்லா தண்ணியும் என் தலையில ஊத்துங்க.
இல்லையே, தலையிலே ஊத்தலையே உன் மேல.
பரவாயில்ல பரவாயில்ல.
சோனா, பாட்டில கொஞ்சம் சூமிங்ல காமி சோனா. ரெண்டு பாட்டிலையும் காமி.
நீ கையேடு கையேடு.
அந்த பாட்டிலையும் காமி. அந்த பாட்டில் காமி. அந்த பாட்டில்.